வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். சிறப்பு தீவிர திருத்தம் S I R two thousand twenty five twenty six முடிஞ்சு, ஸோ வரைவு வாக்காளர் பட்டியல் வந்து கடைசியாக தமிழ்நாட்டில் பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து வெளியிட்டாங்க. ஸோ இந்த பட்டியல் வெளியிட்டதுக்கப்புறம் அதற்கு இருக்க இருக்கக்கூடிய ஏற்புரைகள் மற்றும் மறுப்புரைகள் காலம்னு சொல்லிட்டு வருகின்ற ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ டிசம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஜனவரி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும். ஸோ அதற்குண்டான அடுத்த கேம்ப் சிறப்பு முகாம் தேதி வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த தேதி வந்து பார்த்திங்கன்னா வரக்கூடிய டிசம்பர் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு சனி ஞாயிறு. அதற்கடுத்து ஜனவரி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சனி ஞாயிறு. ஸோ இந்த நான்கு தினங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா சிற சிறப்பு முகாம் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த முகாமில் நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து எஸ்ஐஆரில் பப்ளிஷ் பண்ணிருக்கக்கூடிய அந்த வாக்காளர் பட்டியலில் ஏதாவது ஆட்சேபனை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மறுப்புரை சொல்லலாம். சார், ஃபார்ம் சிக்ஸ் நீங்கள் புதுசாக ஒரு ஓட்டை வந்து நீங்கள் சேர்த்தணும் அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து சேர்த்திக்கலாம். ஃபார்ம் செவன் வந்து ஏற்கனவே இருக்கக்கூடிய பட்டியலில் தவறாக இருக்குது அப்படின்னா ஃபார்ம் செவன் அப்படிங்கிறத ஆட்சேபனை சொல்லி நம்ம வந்து அதை வந்து நீக்கம் பண்ணிக்கலாம். முகவரி சேஞ்சஸ் பண்ணுறது, வாக்காளர் விவரங்களை வந்து ஏதாவது திருத்தம் பண்ணணும், வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை வந்து மாற்றணும், இல்லைனா மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிறது வந்து குறிப்பிடுறதுக்கான விண்ணப்ப படிவம் வந்து ஃபார்ம் எயிட் அப்படிங்கிறது நம்ம கொடுத்துட்டு பதிவு பண்ணிடலாம். ஸோ வருகின்ற அந்த நான்கு தினங்களுக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாக்குச்சாவடி நிலையங்கள் எங்கே இருக்கோ, எங்கே ஓட்டு போடுவீங்களோ, ஸோ அங்கே வந்து இந்த கேம்ப் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே வந்து உங்களுடைய தேர்தல் சம்மந்தமான இந்த வாக்காளர் பட்டியல் சம்மந்தமான தேவைகளை நீங்கள் வந்து சரி செய்து கொள்ளலாம். Thank you.